Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், அதையும் போட்டுக்கலாம். கட் பண்ண மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம போண்டா மாவு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மாவு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம் நம்ம இதை. நான் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்ச மாவை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் போடுறேன். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கோங்க நீங்கள். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும். அதனால வந்து நம்ம எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம்.
எல்லா பக்கமே ஆயில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.